அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. புங்கம்பள்ளி ஊராட்சிக்குட்பட்டு வருது. ஜெயம் கார்டனில் DTCP approval இருக்குது. நிறைய வீடுங்களும் வந்துட்டு கட்டிகிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவில். இந்த ஏரியாவுக்கு EB connection, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 2.25 சென்ட் மொத்தத்தோட விலையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் புங்கம்பள்ளி ஊராட்சிக்கிட்ட ஜெயம் கார்டன் அப்படிங்கிற இடத்துல 2.25 சென்ட் 5 லட்சம் ரூபாய். ரோடு வசதி எல்லாமே இருக்குது. DTCP approval உண்டு. 2.25 சென்ட் மொத்தத்தோட விலையுமே 5 லட்சம். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸ்லேயுமே இப்போ ப்ரெசென்ட்டாக வந்துட்டு நம்பர் கொடுத்துட்றேன். ஃபுல் வீடியோவுமே செக் பண்ணாமல் திரும்பியும் சேனல் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுறீங்க. ஃபுல் வீடியோவையும் பார்த்துட்டு அந்த வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.